வணக்கம், Radhakrishnanfarmsக்கு உங்களை நான் வருக வருக வருகன்னு வரவேற்கிறேன். இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்த்தீங்கன்னா ஒரு 6 மாடு விற்பனை ஓடுறேன். 6 மாடும் சென மாடு 2 இருக்குது. எப்படி என்னங்கிறத பொறுமையாக பாருங்கள். மாடு இருக்கிற இடம் திண்டுக்கல் மாவட்டம், பழனி வட்டம், காவலப்பட்டி புதூர். எனது ஃபோன் நம்பர் 90 80 39 45 22. ஒன்றா போட்டு வர பாருங்கள். இது மாடு நல்ல பெருவெட்டு. பெருவெட்டுனா உங்களுக்கு பார்த்ததே தெரியும். கொம்பு வந்து மொதவே உடஞ்சிது. அது இப்போ கொம்புனால பிரச்சனை கிடையாதுங்க. மாடு வந்து ரெண்டாம் இது கிடையாது, பல்லு கெழுடு அந்த மாதிரிலாம் கிடையாதுங்க. நல்ல பெருவெட்டு. இப்போ இது மத்தியான டயத்துலேயே நான் எடுக்கிறேன். தோத்தலாக போச்சு கோடை தோத்தல, அதனால் மடி செட்டு இன்னும் நல்லா இருக்குது. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா 15/7/2024 நீங்கள் தேதி எடுக்கிறப்ப. இது ஃபஸ்ட் மாடு. ஃபஸ்ட் மாடு பார்த்தீங்கன்னா அவங்க ஒரு நேரம் 10 10க்கு சொன்னாங்க. கண்ணில் கை கறவை 10 10க்கு அவங்க சொன்னாங்க. நான் வந்து கறந்து பார்த்துட்டேன் 2 நேரம் 7 7 14 லிட்டர் வருது. இன்னும் 2 ஒரு நாளில் கண்டிப்பாக 10 10 7 7க்கு நீங்கள் உறுதி அப்படி வச்சுக்கோங்க. மாடு நல்லா பெருவெட்டு, எந்த விதமான தப்பும் இல்லாத மாடுங்க. நல்லா தெரிஞ்ச பக்கமானது கொண்டு தாராளமாக நீங்கள் கறக்கலாம். இதோட விலை பார்த்தீங்கன்னா ரொம்ப கம்மியாக ரேட்டில் வாங்கி கம்மியாக தான் போடுறது. கொஞ்சம் நெஞ்சம் மின்பின் பண்ணி தர்றேன். நீங்கள் 7 7 14 லிட்டர் கறந்துக்கலாம். காம்பு தப்போ சுழி தப்போ அதெல்லாம் எதுவுமே கிடையாது. மாடு நல்ல பெருவெட்டு. நிறைய பேர் பார்த்தீங்கன்னா வந்து பார்க்கணும்னு நினைக்கிறவங்க அட்வான்ஸ் 1000 ரூபா போட்டுட்டு வந்து பாருங்கள். மாடு பிடிக்கல அந்த அட்வான்ஸ் 1000 ரூபா வராது. ஏன்னா நிறைய பிரச்சனைங்க இப்போ அப்படி. இப்போது அட்வான்ஸ் போட்டே பிடிக்காத மாடுங்க வந்தும் பார்க்காம பிடிக்காமையும் கிடக்கிற மாடு இப்போ 4 மாடு இருக்குது. அது எப்படி என்னங்கிறது ஒன்று ஒன்றா சொல்லிட்டு வர பாருங்கள். இது பெருவெட்டு மாடு, 39,000 இதோட விலை. நீங்கள் 7 7 14 லிட்டர் கறந்துக்கலாம். மாடு ரெண்டாம் நீத்து. இதெல்லாம் 50 60 அந்த மாதிரி போகிற மாடு இப்போவே நம்மளுக்கு வாங்க வேடு பக்குவம் பண்ணி கிட்ட கிட்ட கொடுக்கலாம்னு. இது உதாரணத்துக்கு சொல்லணும்னா 10 லிட்டரு கறக்குன்னு நினைக்கிற மாடு 39 ரூபாய் உங்களுக்கு போட்டுக்கணும்ல. இப்போ வைப்பில் பாருங்கள், வைப்பில் அதுக்கு எடுத்து ரெடியாக வச்சேன். வைப்பில் கொஞ்சம் சரியில்லாத விழுத்த இந்த வைப்பில் கண்டு கத்துறது பாரு. எல்லா மாடுக்கும் அங்கே வர அது சுற்றுறத வைக்கிப்பில்னா வாய் நம்ம திங்கி பின்ன வரைக்கும் வைக்கிப்பில் தான் தின்னுச்சு. வைக்கிப்பில்லா தண்ணி தவிடு எல்லாம் கரெக்டாக பார்த்து செஞ்சோங்கன்னா ஒரு 10 10 ஈஸியாக கறக்கும். எல்லா மாடுகளுமே அப்படித்தான். ஏன்னா இது விலை இது 45 ரூபா போட்டாலும் பொறுமான மாடு. நம்ம கிட்ட சொல்லி கிட்ட கொடுக்கணும் அப்படிங்கிறதுக்காக இது. அதுக்காக ரொம்ப தரத்தடி தட்டி கேட்கவே வேண்டாம். அனுசரித்து வாங்குற மாதிரி இருந்தால் மட்டும் வாங்கிக்கலாம். அனுசரிச்சுன்னா அதில் சில பேர் அனுசரிச்சுன்னா அது எவ்வளவுன்னே தெரியாமல் போயிடுது. சும்மா ஒரு 1000 500 அந்த மாதிரி தான் பண்ண முடியும். வேறு பெருசாகலாம் பண்ண முடியாது. மாடு நல்ல தெளிவான மாடு.
அடுத்து ரெண்டாவது மாடு செனை மாடுங்க. 7 மாதம் செனை. காம்பு கறக்க பிடிக்க வரல, அப்படியே சூப்பராக இருக்குது. இப்போ அந்த 7 மாதம் செனையில் இன்னும் நீங்கள் 20 நாளைக்கு கறக்குனா கறக்கலாம். ஒரு நேரம் 5 லிட்டர் நீங்கள் கறந்துக்கலாம் பால். தம்முறால அப்படியே கையை தட்டி விழுகு. இதெல்லாம் வயிறில் உடக்கு நடக்கிற காரணம் தூரத்தில் நின்னா வரைக்கும். ஒரு கொம்பு வந்து பாருங்க, இப்போ அது டிஞ்சரெல்லாம் தொடச்சி புண்ணு ஆறிடுச்சு. இன்னொரு 10 20 நாளைக்கு பக்குவமாக அப்படியே அது ஒன்றும் பெரிய தொந்தரவு பண்ணுற அளவுக்கெல்லாம் இல்லை. இப்போ நான் வந்து காலையில் கூட கொஞ்சம் டிஞ்சர் ஊற்றுனேன். 7 மாதம் செனை மாடு என்னங்க, தீனி திப்பு அதெல்லாம் பிரச்சனையே இல்லை. கொம்பு நாளையுமே நம்ம கொஞ்சம் டிஞ்சர் கிஞ்சர் ஊற்றி வரலாம். இல்லைனாலும் ஒரு ஒரு வாதிக்கு பக்குவமாக நனையாமல் கிளையாமல் கட்டினா அதே போது கட்டை கலந்து இப்போ இதுக்கும் பாருங்க, அதெல்லாம் வயிறு நிறைஞ்சு நாளைக்கு பார்த்தா மாடே நோட்டமே வேறே தெரியும். இதுக்கும் பாருங்க, வைக்கப்புல் ரெண்டு எடுத்து போடுறேன், எப்படி திங்குதுன்னு பாருங்க. அப்படியே வைக்கப்புல் தொட்டால் அதுக்கு ஒரு பிரியாணி சாப்பிட்ட மாதிரி வைக்கப்புல் இந்த மாட்டுக்கெல்லாம். வேணுங்கிறவர்கள் தொடர்பு கொள்ளுங்க. செனை 7 மாதம், நீங்கள் ஒரு 10 நாளைக்கு கறந்துக்கலாம். அப்படியே வாய் நம்பத்தை பூரா சும்மா மோந்து பார்க்குறதோ அதெல்லாம் எதுவும் கிடையாது. ஒரு வாரத்துக்கு அப்படியே ரெண்டு பருத்தி கொட்டை அந்த மாதிரி தின்னுச்சுன்னா 8 8 16 லிட்டர் கறக்கு. இதோட ரேட்டு பார்த்தீங்கன்னா, இதெல்லாம் ரேட்டு கம்மியாக தான் போடுறேன், 26,000 தான். ரெண்டாவது செனை மாடு, செனை 7 மாதம் செனையோட தார 26,000. அடுத்து பார்த்தீங்கன்னா மாடு நல்லா ஓரளவுக்கு பெருவெட்டு, சில்லெல்லாம் கிடையாது. அட்வான்ஸ் போடுறவங்க தயவு செய்து டக்குன்னு மாட்டை பிடிக்கிற மாதிரி இருந்து போடணும். இப்போ அந்த கன்றுக்குட்டி எப்போ சொன்னதுக்கு இன்னும் நிற்கிது, அந்த கன்றுக்குட்டியும் காட்டுறேன். அடுத்து மூணாவது மாடு, இது ஒரு 8 மாதம் அந்த மாதிரி கணக்கு வருங்க. கணக்கு ஒரு 7 மாதம் வச்சு கணக்கு கறவையாக விடாமல் கறந்துட்டாங்க. ஒரு நேரத்துக்கு இப்போ பால் பார்த்தீங்கன்னா ஒரு 5 லிட்டராட்டம் அனுசரித்து வருது. அந்த என்ன இருந்தாலும் வந்து பிடிக்கும். இது இப்படி இப்படி தம்பி வா. ஆ, இது செனை வந்து பார்த்தீங்கன்னா 7 மாதம். இது ஒரு நேரத்துக்கு கறந்துக்கலாம். இந்த ஒரு காம்பில் வந்து ஒரு காம்பில் ஒரு 2 அடி கம்மியாக வர மாதிரி தெரிஞ்சுதே வேறு இதில் இந்த மூலையில். அதுக்கு வீக்கமாக கீக்கமாக அதில் எதுவும் இல்லை. அதுலேயும் வருது வருது பால். இப்போ கறந்தனல்ல இந்த ஒரு காம்பில் அது வீக்கம் கீக்கமெல்லாம் எதுவும் இல்லை. இது 7 மாதம். இதோட விலை பார்த்தீங்கன்னா 26,000 தான். மூணாவது சன மாடு. சுழித்தப்பு போக்குவரத்தெல்லாம் எதுவும் இல்லைங்க. ஒரு சொட்டை முதுகில் வந்து பார்த்திங்கன்னா நிறைய தெரிஞ்சுது. அவங்களுக்கு கேட்கல சுழியெல்லாம் எதுவும் கிடையாது அப்படின்னு சொல்கிறாங்க. அதெல்லாம் எந்த தப்பும் கிடையாது. ஒரசனு வாய்ந்த அந்த மாதிரி. இது 7 மாதம் சனை. 26,000 ரூபாய்க்கு தர, எங்கேயுமே தேட கிடைக்காத ரேட்டில் தர்ற மாடு. செக் பண்ணி பிடிச்சிக்கலாம், எப்படின்னு பார்த்துக்கலாம். அடுத்து பார்த்தீங்கன்னா இது நாலாவது மாடு கைக்கறவை. 29 ரூபா நம்ம மொதல் விலை போட்டிருந்தது. இது அவங்க அட்வான்ஸ் கொடுத்து பிடிக்காதனால இப்போ கொடுக்குறனுங்க. இதில் அவங்க வந்து மாடெல்லாம் ஏற்றக்கு ரெடி ஆகிட்டாங்க. ஒரு காம்பில் பார்த்தீங்கன்னா பால் கொஞ்சம் திருத்திரியாக வந்துச்சு. ஓ அது கிட்ட கிட்ட செல்லை கொண்டு போகையில் தம்பி உட்காருங்க, ஒரு 5 நிமிஷம் ஆகுது. வாங்க வீடியோவுக்கு தான் பேசுவாங்க. எந்த மாடு வாங்க வந்திருக்கிற 2 நாளைக்கு சொல்லுங்கள். செல்லோட போகிறதுனால இந்த மாடு கொஞ்சம் கிளவர உட்காருங்க தம்பியா. ஆ ஏன்னா ஒருத்தர் இருந்து பேசுகிறக்கு அது ஒரு மாதிரி இருக்கு, நம்ம இயல்பாக பேசுகிற மாதிரி வராது. கொஞ்சம் கிளவர உட்காருங்க பாரு. இதில் ஒன்று பார்த்தீங்கன்னா திருத்திரியாக ஒரு 2 பேர் வந்துச்சு. அதனால் வீக்கமாக கீக்கமாக அதெல்லாம் எதுவும் கிடையாதுங்க. இப்போ வேறு மாறிச்சு பேர் பால். இது மத்தியான நேரத்தில் நம்ம எடுக்கிறேன். பால் 3 3 தாராளம் வரும். இப்போ நான் பண்ணுற ட்ரீட்மெண்ட் பூரா தாராளம் பண்ணிட்டு இதுக்கு. இது பார்த்தீங்கன்னா 3 3 பால் நீங்கள் சொல்லி கந்துக்கலாம். கெடேரி ரெண்டாம் நீத்து கெடேரி. இப்போது அந்த கைக்கறவை சன உறுதி கிடையாது. ஃபஸ்ட் போட்ட கைக்கறவை சன உறுதி கிடையாது. இதுவும் வந்து சன உறுதி கிடையாது. 2 சனைக்கு சொன்னாலுங்க அது சனை, இது 2 மாதிரி உறுதி கிடையாது. இதுவும் தீனி தண்ணி எல்லாத்துக்குமே பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்குது. இதோட ரேட் பார்த்தீங்கன்னா 20 சென மாடு ரேட்டு சொன்னல அந்த கணக்கிலே கொடுங்க. 26 ரூபா கொடுங்க. கொண்டு போய் சூப்பராக கறக்கலாம். 3 3.5 பால் வரும். நல்லாமே தீனிக்கு இதான மாதிரி தான்.
அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த மொட்டை மொட்டை பல்லு சேர்ந்த மாதிரி தான். ஒரு 3 ஈத்து அந்த மாதிரி இருக்குது. நாலாவது மாடு 3 ஈத்து அந்த மாதிரி இருக்குங்க. பால் பார்த்தீங்கன்னா ஒரு 2 2.5 அந்த மாதிரி பால் வரும். இது வைக்கப்புள்ள தீவனம் தண்ணி எல்லாம் வவுறு ஆறு தின்னுச்சுங்கன்னா கரை வந்து கூட வரும். அடுத்து பார்த்தீங்கன்னா அந்த மொட்டை இது ஒரு 2 2.5 அந்த மாதிரி 2 2க்கு நான் பால் சொல்லித்தரேன். பல்லு சேர்ந்த மாதிரி தான் 3ஆம் நீத்து மாதிரி. இதுவும் பார்த்தீங்கன்னா தீனி தண்ணி எல்லாம் ஒரு வச்சு வைப்புல ஒரு சுற்றியே உனக்கு துளியெல்லாம் வரும். காம்பு கறக்கிறதுக்கு குணம் நயம் எல்லாம் சூப்பராக இருக்குது. ஒரு 2 2.5 பால் வரும். இதோட ரேட் பார்த்தீங்கன்னா இது கறவை 3 3.5 கிலோ கொண்டாந்தல பக்குவம்னா. இதோட ரேட் பார்த்தீங்கன்னா 23,000. நல்லா அருமையான தெளிவான மட்டைங்க. சுழி சுத்தமான மாடு. முதுகில் இருக்கிற சுழி 2 சுழி நான் பார்த்தா சொல்லிடுவேன். வேறு நம்ம ஒவ்வொருத்தரும் ஒன்றா பார்ப்பாங்க, அதை நம்ம சொல்ல மாட்டோம். அது ஒவ்வொருத்தருக்கும் ஒரு டைப்பாக தெரியும். அடுத்து நேற்று இந்த 19 ரூபாய்க்கு போட்ட மாடு நிறையா கேட்டிருந்தாங்க. இது ஆறாவது மாடு. இதுவும் பார்த்தீங்கன்னா பால் ஒரு 2 2.5 வரும். அட்வான்ஸ் கொடுத்து ரொம்ப லேட்டாகிற மாதிரி தெரியுது கொடுக்கலாம்ட்டு. இப்போ 2 2.5 பால் தெளிவாக வரும். மாடு அளவு மாட்டை தவிர எந்த குறையும் இல்லை. இது ஆறாவது மாடுங்க. அடுத்து இந்த கண்ணுக்குட்டி மறுக்கு ஒருத்தர் வந்து அட்வான்ஸ் போட்டு நிற்கிது. நிறைய கேட்டாங்க. லாங்கில் வர ஜாயிண்ட் வாடகை கிடச்சாலும் தர்றேன். 18 ரூபா போட்டுது, 1000 ரூபா கிடச்சி 17 ரூபாய்க்கு தரலாம்னு. வேணுங்கிறவர்கள் தொடர்பு கொள்ளுங்க. மாடு கடை திண்டுக்கல் மாவட்டம் பழனி வட்டம் காவலப்பட்டி புதூர். எனது ஃபோன் நம்பர் 90 80 39 45 22. தம்பி வாங்க வாங்க வாங்க, நீங்கள் ஒரு வீடியோ பேசிடு தம்பி. வாங்க வாங்க, அப்போ தான் தெரியும். என்னடா வீடியோ எடுக்க எடுக்க சொன்னானே ஆறு என்ன வேணும் தெரியாமல் இருக்குமல்ல. ஆ வாங்க, அதனால என்ன தெரிஞ்சாலும் என்ன வேற வியாபாரமாக பண்ணுறேன்.